டானா பாருங்க, சொர்க்கவாசல்ல போகிறேன். இடம் அந்த இதுதான் அந்த சொர்க்கவாசல். அழகான வியூ ஒன்று பாருங்க, சூப்பராக இருக்குதுல்ல. இப்போ நான் சொர்க்கவாசல்ல போகிறேன். கோயிலுக்குள்ள மாதிரி வெளியில் வந்தோன்னே இங்கேயும் ஒரு நகரம் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க இடமே. தாமரைக்கு நம்ம தண்ணி வாங்கி குடி, தண்ணியெல்லாம் வைக்காங்க. Hello.
Ai không coconut? Good, good, okay, good, good, okay, good, good.
No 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 coconut bottle.
Good, okay,
Better better give this one.
coconut, okay.
How much?
Okay, 30, 30. 30, 30. Em ơi, 5,000 đồng. Five.
Say third. I don't have the small one.
Small, 5,000 đồng, 30, 30 là 5.
30. Which one?
Cái là 30 là 40.
Oh, this one 30. Yeah. Oh, okay, okay, okay. Sorry.
Thank you.
Thank you.
Hello, mới rồi đồng chín.
சின்ன ரிக்வெஸ்ட், மேலே வராங்க தண்ணி வாங்கிட்டு வந்துடுங்க. என்னால் முடியல, அதனால தண்ணி வாங்கி குடிச்சேன். நீங்கள் இங்கே பாருங்க, மேலுக்கு ஒரு புத்திஸ்ட் டெம்பிள் அழகாக அந்த எண்டிங்கில் இருக்கிற மாதிரி குட்டி குட்டியாக கட்டிருக்காங்க பாருங்க, தெரியுதா? ஓ, அழகாக தான் இருக்கு இடம் எல்லாம், ரொம்ப சூப்பராக, ரொம்ப சூப்பராக நிறைய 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 இடம் இருக்குதுங்க. அதை வந்து பார்க்குறதுக்கு கண்டிப்பாக வியட்நாம் வந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. மார்பிள் மவுண்டைன் இந்த இடத்தோட பேர். இந்த பக்கத்து ஏதோ இருக்குது, என்னன்னு தெரியல, அங்கே போய் பார்க்கலாம். இந்த மலைக்கு மேலே வந்து இந்த மாதிரிலாம் கட்டினாங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப அழகழகாக எல்லாம் மேலே கட்டியிருக்காங்க. அப்புறம் மேலுக்கு ஒரு இது கட்டியிருக்காங்க, தெரியுதா? சிவலிங்கம் மாதிரி இருக்குதானே? நைஸ்.
இங்கே பாருங்க, நம்ம அங்கே போயிட்டு வந்து அதுக்கு மேலே ஏறலாம். மேலுக்கு ஒரு வில்லேஜ் மாதிரி அழகாக குட்டியாக கட்டி வச்சிருக்காங்க. நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. வா, குட்டியான ஒரு வில்லேஜ். இங்கே பாருங்க, எனக்கு இந்த வெள்ளை பற்றி தெரியல, பட் நான் கேள்விப்பட்டிருக்கேன் இதை அடித்து நம்ம நினச்சது என்ன நடக்கும்னு. ரொம்ப தாகமாக இருக்குது, because நம்ம ரொம்ப தூரம் நடந்து வந்தோம்ல. என்னோட வந்தாக்கெல்லாம் எங்கே போனாங்கன்னே தெரியல. It's okay. பாருங்க, அழகான ஒரு பெல். வா, அந்த பெல்லுக்கு இடையில இன்னொரு அழகான காட்சி. அங்கே ஒரு ஸ்டாச்சு அருமையாக இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. நைஸ், அழகாக இருக்குதுல்ல. அங்கேயே உட்காந்துட்டே இருக்கணும் போல இருக்கு. பட் என்ன செய்கிறது? அன்னமீனா, பப்பாசி, பலாப்பழம் இதெல்லாம் நட்டு வச்சிருக்காங்க பாருங்க. மேலுக்கு இன்னும் அவ்வளோ அழகா அம்பர்லங்கா. வா, நிறைய பூச்செடிகள்லாம் வச்சிருக்காங்க நட்டு. பாரு, கரடு முரடு பாதையில் இறங்க பாட்டோடுது மலையில. ஆ ஆ, என்ன ஒரு அழகான வியூ. இது என்னன்னு தெரியல, சைனீஸில் எழுதி இருக்குது. இதோடைய மேலே ஏறி ட்ரை பண்ணலாம், என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் நம்ம. ஓகே, இதான் வியட்நாமோட டானா. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. உண்மையிலே சொல்கிறேன், ஒரு அழகான ஒரு சிட்டி டானா. கண்டிப்பாக எல்லாரும் வாங்க. டானாங்கோட அழகான ஒரு பியூட்டியை அந்த மலைக்கு மேலே நம்ம பார்த்தோம். ரொம்பவே இருக்குது. கண்டிப்பாக இதுக்கு நன்றி சொல்லி ஆன ஒரு ஆளுக்கு, அது யாருன்னா என் பாஸ்.
Thank you.
அவர் இல்லைன்னா நான் கண்டிப்பாக வந்துட்டு வியட்நாம்.